Welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி வந்து செட்டிநாட்டு கும்மாயம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு டென் டேஸாகவே எந்த வீடியோவும் போடலை, எனக்கு உடம்பு சரியில்லாதனால இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தேன். அதனால தான் உங்களோட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து ஆடி கும்மாயம் செய்கிறதுக்கு ஒரு உலக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு உலக்கு பாசிப்பருப்பு, அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு நல்லா சிம் ஃப்ளேமில் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். அடுத்தது வந்து உளுந்து, உலக்கு பாசிப்பருப்புன்னா அரை உலக்கு உளுந்து. உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக நல்லா செ பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கு கால் கப்பு வந்து அரிசி. இது மூணையும் நல்லா சிம் ஃப்ளேம்லேயே கருகிராமல் கலர் மாறிடாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் ஆற வ ஆற வச்ச பிற்பாடு இதுக்கு வந்து உலக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு கனமான சட்டியில் கரைச்சிக்க போகிறோம். நல்லா நச்சு வச்சுருக்கேன். அதை வந்து அடுப்பில் கரைச்சிக்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ அதுக்குள்ளே இதை வந்து நம்ம மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடலாம். உலக்கு பாசிப்பருப்பு, அரை உலக்கு உளுந்து, அதுக்கு ஒரு காலுக்கும் கம்மியாக பச்சரிசி. இது மூணையும் சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஒன்றே முக்கால் உலக்கு கிடைச்சிருக்கு. ஒன்றே முக்கால் உலக்கையும் நான் இப்போ சலிச்சிட்டேன். ஆனால் நம்ம எடுத்துக்க போகிறது உலக்கு தான் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா உலக்கு உலக்கு மாவுக்கு உலக்கு வெல்லம். அதனால் நான் எல்லாத்தையுமே சலிச்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம தேவையான போது இந்த மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணல, உலக்கு மாவு மட்டும் எடுத்திருக்கேன், சலிச்சிட்டு எடுத்திருக்கேன். சலிச்சிட்டு எடுக்கும் போது அந்த நல்ல பவுடராக நைஸாக கிடைக்கும், திப்பி திப்பியாக இல்லாமல். உலக்கு மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி இதை ஊற்றி நம்ம அடுப்பே ஆன் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வந்து ஒரு விஸ்கு வச்சோ இல்லை ஒரு கனமான கரண்டி உடன் இது வச்சோ நம்ம நல்லா அதில் கரைச்சிக்கிட்டுறலாம். ஏன்னா மாவு நல்லா வேகணும். ஏன்னா பாசிப்பருப்பு, உளுந்து, அரிசி மூணுமே நல்லா வேகணும். இந்த மாதிரி ஒரு விஸ்க் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா கரைச்சிக்கலாம். முதல்ல கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கரைச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை சிம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கிண்டி விட்டுறணும். இது அப்படியே வெண்ணெய் மாதிரி திரண்டு வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு. இது வந்து செட்டிநாட்டு விசேஷங்கள் எல்லாம் சாயந்தரம் வந்து எடப்பலகாரம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த முறுக்கு அதோட வந்து ஒரு இனிப்பு ஒரு காரம் இருக்கும். ஒரு முறுக்கு செய்யும் போது இந்த மாதிரி கும்மாயமும் வைப்பாங்க. அப்படி வெண்ணெய் மாதிரி திரண்டு வரணும். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நம்ம இதை வந்து மிஷினில் கூட அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கிலோ மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வேணுங்கும் போது இது மாதிரி வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ ஏதோ சேர்த்து நம்ம வந்து டக்குன்னு செஞ்சிடலாம்.
நம்ம சிம்மில் வச்சு செய்யும் போது தான் இந்த மாதிரி வந்து கட்டி வராமல் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை உலக்கு செய்கிறதுனால நான் வந்து ஜஸ்ட்டு மிக்சியிலே பொடிச்சிட்டு நான் செஞ்சிட்டேன். நல்ல பெரிய மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா இது வந்து கெட்டு போகாது. நம்ம வந்து வேணுங்கும் போது இந்த மாவை எடுத்து நம்ம வெள்ளை கரைசல் இது பண்ணிவிட்டு நம்ம அதோட சேர்த்து நெய் சேர்த்து கிண்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள் கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளை கரைசல் வந்து இந்த வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் எல்லா மாவையும் சேர்க்கலை. உலக்கு வெல்லத்துக்கு உலக்கு மா உலக்கு மாவு தான் சேர்த்துருக்கேன் பொடிச்சதை. மீதி மாவை நான் வேறு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இது நாலு பேர் சாப்பிட்ற அளவு கரெக்டாக இருக்கும். வெல்லமும் கரெக்டான டேஸ்ட்டு. உங்களுக்கு இன்னும் கூட வேணும்னா நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரைசல் சேர்த்தாச்சு. இது அப்படியே திரும்பி நம்ம இந்த விஸ்கு வச்சு சிம்மில் வச்சு கிண்டி விட்டுறலாம். ஒரு twenty to twenty five minutes ஆகும் கிண்டுறது, அவ்வளவுதான். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஈவினிங் டயத்தில் சூடாக நெய் ஊற்றி இந்த மாதிரி பசங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கிண்டியாச்சு. இப்போ இது நல்லா வெந்து இந்த மா அந்த மூணு டம்ளர் தண்ணியும் நல்லா வெந்து இது வரும். வெந்து நல்லா இறுகி வரும்போது தான் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். பாருங்கள், எந்த நல்ல பந்து மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த வெண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, நல்லா திரண்டு வந்திருக்குன்னு, அந்த மாதிரி வந்திருக்கு. மாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். நெய் மட்டும்தான் இதுக்கு, நெய் வெல்லம் மட்டும்தான் இந்த மூணு மாவுக்கும். பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், உளுந்து, அரிசி. முந்திரி திராட்சையெல்லாம் கூட இதுக்கு தேவையில்லை. அப்படியே சாப்பிடும் போதே, சூடாக சாப்பிடும் போதே அப்படியே தொண்டையில் இறங்கும். முதல்ல ரெண்டு ஸ்பூன் விட்டேன், அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, மொத்தம் நாலு ஸ்பூன் நெய் விட்டேன். நான் கிண்ணத்தில் ஊற்றும் போது ஒரு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றும் போது இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலான்னு வச்சுருக்கேன். அப்படியே ஒட்டாமல் வரணும். பாருங்கள் நான் எப்படி கிண்டி காமிச்சிருக்கேன்னு, துளி கூட ஒட்டலை அதில்.
இப்போ அடுத்த ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டேன். நாலு ஸ்பூன் ஆயிடுச்சு. கிண்ணத்தில் ஊற்றும் போது ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் மொத்தம் இதுக்கு ஆறு ஸ்பூன் நெய் தான் சேர்த்தேன் ஸ்பூனில். நல்லா அந்த பாசிப்பருப்பு, உளுந்து, அரிசிலாம் இருந்ததுனால நல்ல வாசம். பாசிப்பருப்புக்கு எப்பயுமே பாசிப்பருப்பு லட்டு செய்யும் போதும் நல்ல வாசம் இருக்கும். இந்த மாதிரி வந்து கும்மாயம் செய்யும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏதாவது ஒரு விசேஷம்னா இது கண்டிப்பாக செஞ்சிருவாங்க செட்டிநாட்டு சைடில். பாருங்கள், அப்படியே வெண்ணெய் மாதிரி திரண்டு வந்திருக்கு. எதுவும் ஒட்டாமல் அப்படியே சுற்றி நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம சிம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும். பாருங்கள், கீழே எதுவும் ஒட்டலை. இதை நான் அப்படியே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு, ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப சூடாக இருந்தது, அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். நான் எதுக்கு செஞ்சுருந்தேன்னா, இது நவராத்திரி சமயம் ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு நெய்வேத்தியத்துக்காக செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை. சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம். பாருங்கள், மேலே நெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் அழகாக விட்டுருக்கேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம்தான். அப்படியே இந்த சூடாக சாப்பிடும் போது அப்படியே சூப்பராக இருக்கும். பால்கோவாவே தோற்று போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டு செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா செட்டிநாட்டு சமையலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.